Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து நெத்திலியில Kerala style puttu எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் வந்து நெத்திலி மீன் 1/2 கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா பெரிய சைஸா நான் வாங்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா சின்ன மீன் கிடைச்சிச்சுனாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் 1 கப் தேங்காய், 1/2 கப் சின்ன வெங்காயம், புளி வந்து கொஞ்சமா எடுத்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, கருகாப்பிலை, மஞ்சத்தூள் தான். பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருகாப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்டியில ஃபர்ஸ்ட் அடுப்புல வைக்காம ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அடிகனமான சட்டி எதுவாக இருந்ததுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நான் எடுத்து வச்சிருந்த தேங்காய் எல்லாம் போட்டுக்கிறேன். இதுக்கு தேங்காய் நிறையா வேணும். 1 கப் தேங்காய் எடுத்துருக்கிறேன் நான். 1/2 கப் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் இப்போ பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்குங்க. இது கருகாப்பிலை போட்டுக்கலாம். புளி எடுத்து வச்சிருந்த புளி போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன் நான். இப்போ ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே பச்சையா போட்டிருக்கிறோம். போட்டது வந்து கை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சுக்குங்க. பிணைஞ்சிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இப்படி நல்லா பிணைஞ்சு விட்டுருக்கிறேன் நான். நீங்களும் பிணைஞ்சுக்குங்க. இப்படி இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு, புளி இதெல்லாம் நீங்க பார்த்து போட்டுக்குங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க போட்டுக்குங்க. எனக்கு கரெக்டா இருக்குது, எதுவும் வேண்டியது இல்லை. நான் இப்போ வந்து இது கூட மீனை போட்டு கலக்கி அடுப்புல வச்சிடலாம். இப்போ பாருங்க, எடுத்து வச்ச நெத்திலி மீனை குள்ள போட்டுக்கலாம். தண்ணி இல்லாம போடுங்க. இப்போ போட்டுட்டு ஒரு கலக்கிக்கலாம். பாருங்க, மீன்லாம் போட்டோம், கலக்கி விட்டுட்டோம். நீ இதை அப்படியே அமுத்தி விட்டுருங்க. நல்லா அமுத்தி விட்டு அடுப்புல கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம நெத்திலி மீன் பிணைஞ்சு அமுத்திட்டோம். அமுத்தி இதை அடுப்புல வந்து கம்மி பண்ணி வச்சிருக்கிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் இது தண்ணி விடும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். வாங்க, இப்ப நம்ம மூடி வச்ச புட்டை எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
பாருங்க, இப்போ லைட்டாக தண்ணி விட்டுருக்குது. இது உங்களால் முடிஞ்சிச்சுன்னா குலுக்கி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா இப்படி ஒரு சட்டத்தோட காம்பில் அப்படியே பின்னாடி விட்டு கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கலக்குனீங்கன்னா உடஞ்சிரும். அதனால அப்படி பண்ணி வச்சிருங்க. பாருங்க, நான் குலுக்கி விட்டுட்ட ஒரு குலுக்கு குலுக்கி மூடி வச்சிடலாம் மறுபடியும். இப்போ இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்படியே ஆவிலேயே புழுங்கணும். வாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ இது மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். மீன் புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெத்திலி மீன் புட்டு பாருங்க, நம்ம இப்போ நெத்திலி மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிக்கலாம். நீ இப்படின்னா நல்லா உதிரியா நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு அந்த தண்ணியிலேயே வெந்துக்கணும். இது நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது எதுவுமே. தண்ணி விட்டு இப்படி நல்லா அப்படியே விட்டிங்கன்னா வெந்துக்கும். இப்போ வாங்க மாத்திக்கலாம். பாருங்க, நம்ம கேரளா ஸ்டைல் நெத்திலி மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. என்னோட ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.